நண்பர்களுக்கு வணக்கம். நெக்ஸ்ட் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. சனி பெயர்ச்சியை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆமாம், 2025 எல்லாருமே எதிர்பார்த்திருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏன் இவ்வளவு முக்கியத்துவமாக இந்த சனி பெயர்ச்சி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு ராசியில் சனி பகவான் வரக்கூடிய காலங்கள் பார்த்தோம்னா 30 ஆண்டுகள் எடுத்துக்கிறாங்க. அதிக காலங்கள் எடுத்துக்கக்கூடிய ஒரு மந்த கிரகம் தான் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி. பட் இந்த 2025 சனியினுடைய பெயர்ச்சி பார்த்தோம் அப்படின்னா, குரோதி வருடம் பங்குனி மாதம் 16ஆம் நாள், ஆங்கில தேதி பார்த்தோம்னா 29/3/2025 சனிக்கிழமை. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா 9 மணி இரவு 46 நிமிடத்திற்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. இதுதான் சனி பெயர்ச்சியினுடைய விஷயம். இந்த சனி பெயர்ச்சி பெயரக்கூடிய நாள் சனிக்கிழமை. அங்கே பெயர்ச்சியாகக்கூடிய ராசி மீன ராசி. அந்த மீன ராசியில் பார்த்தோம் அப்படின்னா அன்றைய தினம் 6 கிரக சேர்க்கை வேறு இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம். இந்த சனி பெயர்ச்சி பூரட்டாதி 4ஆம் பாதத்திலே பெயர்ச்சி ஆகிறார். மீனத்தில் போயிட்டு பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பெயர்ச்சி ஆகிறார். ஏனைய கிரகங்கள், நவ கிரகங்கள், 12 ராசிகள் இந்த சனி பெயர்ச்சினால் எவ்வகையில் தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவை விரிவாக பார்க்க இருக்கிறோம். சனி பகவானுடைய பார்வை பாழ் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆமாம், சனி பார்த்தாலே என்ன, சனி அப்படின்னாலே பயம், என்ன ஆகுமோ ஏதாகுமோ, நம்முடைய வாழ்க்கை நிலை மாறுமா, தடம் புரளுமா அப்படின்னு நிறைய கேள்விகளோடு மனிதர்கள் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இறக்கம் ஏற்றம் வருமா, ஏற்றம் இறக்கம் வருமா அப்படின்ற மாதிரி கொஷின்லாம் நம்மளுக்கு நிறைய வந்துட்டே இருக்கும். முக்கியமான பெயர்ச்சி இந்த ராகு கேதுக்கள் 1.5 ஆண்டுகள், குரு பகவான் ஓராண்டுகள், பட் சனி மட்டும்தான் 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியில் பயணிக்க போகிறாங்க. அதனால் ஸ்லோ விஷயத்தில் நடக்கும், ஸ்லோ மூமெண்ட்டாக நடக்கும். எந்த ஒரு காரியமே வேகமாக நடக்குதா அப்படின்னா இல்லை. அப்படி ரொம்ப வேகமாக போயிருந்தது கூட ஒரு பிரேக் பண்ணி பொறுமையாக நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் நடக்கும். மந்தக்காரகன் முடவன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சனி பகவான், சனி பகவானுடைய பார்வை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. இதில் விசேஷமாக நாம் சொல்லக்கூடிய பார்வை பார்த்தோம் அப்படின்னா 10ஆம் பார்வை. சனியினுடைய பார்வையில் ஒரு விசேஷம் இருக்குது. அப்போ 3 7 எல்லாமே என்ன பண்ணுது, அசுப பார்வையாக இருக்கிறது. சரி, இந்த சனி பெயர்ச்சி எந்தெந்த ராசிகளுக்கு எந்த பலன்களை கொடுக்குது அதான் நம்ம பார்க்க போகிறோம். பட் மீன ராசிக்கு இந்த சனியானவர் ஜென்மச்சனியாக வருகிறார். ஆமாம், இவ்வளவு நாள் வரை விரயச்சனியாக இருந்த சனி ஜென்மச்சனியாக வருகிறார். கும்ப ராசிக்கு பாதச்சனியாக போகிறார். அப்போ ஜென்ம சனியிலிருந்து பாதச்சனியாக மாறுகிறார். பட் மேஷ ராசிக்கு இப்போதான் ஏழரை ஆரம்பிக்குது. பட் விரயச்சனியாக உள்ள வர்றார்.
சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக வருகிறார். இந்த 4 ராசிகளுக்கு இந்த சனி வந்து பாதகமான சூழ்நிலையினுடைய தாக்கத்தை கொடுக்க போகிறார் அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கணும். பட் இதிலிருந்துலாம் தப்பிக்கிறதுக்கு என்ன ரூட்டு, என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யணுன்றதை பின்னொரு வீடியோக்கள் நம்ம முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான பலன் கிடைக்கும். பட் யாருக்கெல்லாம் இப்போ விடுதலை நடக்குது அப்படின்னா, மகர ராசிக்கு ஏழரை சனியிலிருந்து விடுதலை. ரொம்ப ரொம்ப சிரமத்திலிருந்து வெளியில் வரப்போகிறாங்க. அவங்க படாத துன்பமே கிடையாது. அந்த மகர ராசி ஏழரைலேருந்து வெளியில் வரா. பட் கடக ராசிக்கு அஷ்டம சனியிலிருந்து விடுதலை. அப்போ ஏழரை சனி, அஷ்டம சனி இதெல்லாம் விடுதலையாகக்கூடிய ராசிகள் மகரம், கடகம். இந்த ரெண்டு ராசிக்கு இந்த சனி வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு செயின் லிங்கை ஓப்பன் பண்ணி கொடுக்குறாரு. பட் இந்த சனியினுடைய தாக்கம் வந்து ஒரு நம்ம மூன்று விதமாக சொல்லிக்கலாம். ஆரம்ப காலம் ஏன்னா ஒரு சனி வந்து 30 ஆண்டு காலம் ஒரு ஜென்ம ராசியில் வராங்க. பட் இருந்தாலும் இந்த மங்கு சனி, பொங்கு சனி, போக்கு சனி அப்படின்னு மூணு விதமாக நம்ம பிரிச்சுக்கலாம். அப்போ 30 வயது, 60 வயது, 90 வயது இந்த மாதிரி பிரிவுகளையும் ஏற்படுத்திக்கலாம். இளமை பருவங்களில் வரக்கூடிய இந்த சனி பகவான் மங்கும் சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு புள்ள படிக்கிறான், ஒரு புள்ள படிக்கிறா அப்படின்னா அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சனி மங்கு சனி ஆகி அந்த படிப்பறிவுகளை தடைப்பட்டு அதனுடைய விஷயத்தில் ஒரு தடையை ஏற்படுத்தக்கூடிய சனி தான் ஆரம்ப காலம் கற்றல் வயதில் வரக்கூடிய சனி. பொங்கும் சனி அப்படின்னக்குள்ள ஒரு இளமை பருவத்தில், ஒரு டீனேஜ் பருவத்தில் வரக்கூடிய விஷயங்கள். அப்போ எல்லா வித உணர்வுகளும் உணர்ச்சிகளும் இருக்கக்கூடிய விஷயங்கள் வரும்போது அப்போ ஆசை, அனுஷ்டானம் எல்லாத்தையும் அதிகமாக தூண்டி அதற்குள்ளே போயிட்டு தன்னுடைய வாழ்க்கையினுடைய சூழலில் மாட்ட வைக்கிறது தான் இந்த பொங்கும் சனி அப்படின்னு பேர். அதீத ஆசைகளை கொடுத்து அதில் நிறைய தடைகளை உருவாக்கக்கூடியது. அப்போ போக்கும் சனி அப்படின்னா போக்கு சனி அப்படின்னு பேர். அப்போ வயது முதிர்ந்த காலங்களில், தள்ளாடக்கூடிய வயசில், தனக்கு உடல் சோர்வு நெளிவுற்ற காலங்களில் நமக்கு யாராவது ஒரு உதவிகள் செய்தால் மட்டும்தான் நமக்கு ஒன்றால் இயங்க முடியும் அப்படின்ற கால நேரம் வரும்பொழுது பிறருக்காக, பிறர் என்ன சொல்கிறாலும் அதை கேட்டுன்னு நம்ம பயணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலை வரும்போது வரக்கூடிய அந்த சனி பகவான் தான் போக்கு சனி அப்படின்னு ஒரு காரகத்துவத்தை சொல்கிறாங்க. அப்போ கற்கக்கூடிய வயசு, இளமை பருவம், அப்போ முதுமை பருவத்தில் வரக்கூடிய வயசு, இதெல்லாமே இந்த சனியை வந்து பிரிச்சுட்டான். 6 கிரக சேர்க்கை கண்டிப்பாக உலகளாவிய விஷயங்களும் சரி, அந்த 6 கிரகங்கள் சேர்க்கையாகக்கூடிய ராசி மீன ராசியாக இருக்கக்கூடியது. அப்போ அந்த கிரக யுத்தம் வேறு நடக்கப் போகிறது. நிறைய மைனஸ் நடக்குதா பாசிட்டிவ் நடக்குதான்றதை காட்டிலும் ஒரு ஒரு என்ன அசுப கிரகங்கள் இந்த சனி பகவான். அப்போ ஒரு ராசியில் போயிட்டு ஜென்ம ராசியில் பயணிக்கக்கூடிய காலம் நம்ம எந்தெந்த காரியத்திலெல்லாம் பாதுகாப்பாக இருக்கணுன்ற விஷயத்தை தான் நாம் இப்போ ஃபாலோ பண்ண போகிறோம். பட் வாங்க, இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலன்களை நம்ம பார்க்கலாம். 12 ராசிகளில் இந்த சனி பகவான் எவ்விதமான தாக்கத்தை உருவாக்குகிறார், நாம் எப்போதெல்லாம் கவசமாக பாதுகாப்பு கவசமாக எவற்றையெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படி தான் பார்க்க போகிறோம். பட் வாங்க பார்க்கலாம். யோகங்களுக்கு வித்திட்ட தனுராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி நம்ம பார்க்குறோம். பட் ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்து சுகஸ்தானத்தில் சனி பகவான் வர்றது நமக்கு எந்த வகையில் சாதகம் அப்படின்னா, நம்மளுடைய உடல் வலிமை பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், எவ்ரிதிங் அனைத்து வித சந்தோஷங்களும் நமக்கு கிடைக்க போகிறது. ஆமாம், சுகஸ்தானத்தில் சனி வரும்போது அது தோஷம் தானே சார். சுகாதிபதி வந்து சனி பகவான் வந்துட்டால் நம்ம உடல் சுகத்தை கெடுத்துட மாட்டாரா, மனச்சுகத்தை கெடுத்துட மாட்டாரா, வீடு மனை வண்டி வாகனங்கள் இதெல்லாம் கெடுத்துட மாட்டாரா அப்படின்னா, சனி கெடுப்பவர் அல்ல, சனி கொடுப்பவர். ஆமாம், அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார்னா யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் இப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் சுயம்பு லிங்கமாக உருவெடுப்பார்கள். ஆமாம், இந்த தனுராசி என்பர்கள்லாம் எல்லாரையும் நம்பினது போதும், இனி யாரையும் நான் நம்ப மாட்டேன், என்னை மட்டும் நான் நம்பினா போதும். ஆமாம், எனக்கு நானே நிகரானவன் அப்படின்னு சொல்கிறான் இல்லையா, அந்த மாதிரி தன் கையே தனக்கு உதவி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் உயர போகிறீங்க. ஆமாம், மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி காணுவதற்கு உண்டான சூழல் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு தரப்படுது. கேந்திரஸ்தானத்தில் சனி பகவான் வரார். அப்போ முயற்சி திருவினையாக்கப் போகிறது அப்படின்னு பாரு. ஆமாம், டைரெக்டாக உங்களுடைய லக்னத்தை பார்க்குறார். 10ஆம் பார்வையாக சனி பார்க்கறது உங்களுடைய லக்னத்தை விசேஷ பார்வையாக பார்க்க போகிறார். இப்போ நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாக போகிறது. ஆமாம், உத்தியோகஸ்தர் இல்லையா, கர்மக்காரகன் இல்லையா, அதனால் கண்டிப்பாக வேலை வாய்ப்புகள் உருவாகும். உங்களுக்கு தன்னம்பிக்கை தைரியம் உருவாகும். திடகாத்திரமான மனநிலை உருவாக போகிறது அப்படின்னு சொல்லப்படும். அப்போ அனைத்து வித ஒரு யோகங்களும் இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். சனியினுடைய விசேஷ பார்வை உங்கள் ராசி மேலே விழுறதுனால எவ்ரிதிங் பி சக்ஸஸ். இந்த 2.5 ஆண்டு காலம் என்ன நடந்தாலும் நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். பட் எங்கெல்லாம் சார் பிரச்சனை கொடுப்பார்? உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை கொடுப்பார். என்ன சார் இப்போ தான் உடல் அமைப்பு அவ்வளவு ஆஹா ஓஹோ நீங்கள் அப்படின்னா, கண்டிப்பாக ஏற்கனவே ஏதோ பிரச்சனையில் இருக்கும் இல்லையா, அப்போ உடலில் ஏதாவது ஒரு மருந்து சாட்டுன்னு இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறவங்க இன்னும் கூடுதலான பாதுகாப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். டாக்டர் என்ன சொல்கிறா, நம்ம உடற்பயிற்சி செய்யணுமா, நடைப்பயிற்சி செய்யணுமா, அப்போ என்ன விதிமுறைகளை செய்யணுமோ கட்டாயம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது.
புது தொழில் ஒன்று உள்ளே வரும் சார். உங்களுக்கு இந்த தனுர் ராசிக்கு கூடுதலான ஒரு தொழில் ஒன்று சப்போர்ட் பண்ண போகிறீங்க. பட் ஆனால் தொழிலில் மிகப்பெரிய ஒரு அவதிகளும் உண்டாகும். நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும் சார் உங்களுக்கு. சரியாக தானே போயிட்டு இருந்தது, சரியாக தானே இருக்குது, ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி உங்களை கேட்பீங்க. பட் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் கடந்து தான் போயாகணும் அப்படின்னு போக போது தனுர் ராசியினுடைய கண்டிப்பாக அந்த குடும்பத்திலேயோ அந்த உறவுகளையோ கர்ம காரியங்களை இப்போது நடத்தி காட்டுவார். அதுலேயும் மாற்று கருத்து கிடையாது. பட் நிறைய வேலை வாய்ப்புகளையும் உருவாக்கி விடுவார். நம்ம நிறைய வேலை வாய்ப்புகள், நிறைய தொழில் சார்ந்த துறைகளோடு தொடர்புகள், இது எல்லாமே உங்களுக்கு கொடுக்க போகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த சனி பகவான் கொடுக்கிறார். அதுலேயும் மாற்று கருத்து கிடையாது. பட் எங்கே பிரச்சனை கொடுக்கிறார் அப்படின்னா, ருணம், ரோகம், சத்ரு, எதிரிகள் உருவாவார்கள். ஆமாம், நம்ம ஆட்டு கம்முன்னு இருந்தாலும் வாண்டடாக என்னை இழுத்து சண்டைக்கு வரான் சார், என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன், எதிர் வீட்டுக்காரன், பின்னாடி வீட்டுக்காரன். இப்போ இவர்களெல்லாம் நமக்கு எதிரியா? பின்னாடி இருந்து முதுகில் குத்துறவங்களாம் எதிரியா? நம்மளுக்கு நேராக வரமாட்டானே, மறைமுகமான ஒரு எதிரி தான் இப்பொழுது வருவார்கள் அப்படின்னு போட்டு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மாந்திரீகத்தினுடைய தொடர்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக அந்த நபர்கள் எல்லாம் வருவாங்க. ஏன்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு நல்ல ஹாப்பினஸ்ஸாக போயிருந்த தொழில் சட்டுன்னு ஒரு முடக்கமாயிடுச்சு. நம்ம என்ன மனம் பேதலிக்கும் இல்லையா? என்ன நடக்குது, ஏது நடக்குது, நல்லா தானே இருந்தோம், ஏன் நம்மளுக்கு ஆர்டர் கொடுக்குறோம் வரமாட்டான், கஸ்டமர் வரமாட்டான்ற கேள்வி நம்மளுக்கு வரும். அப்போ என்ன பண்ணணும்னா சிறு மனக்குழப்பங்கள் அடையும். இந்த மனக்குழப்பங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, ஏதாவது ஒன்று செஞ்சு நம்ம உயர்ந்துக்க கூடாதா அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டெல்லாம் கொடுக்கும். பட் ஆனால் அந்த தொடர்பு நபர்கள் உங்களை தொடர்பு பெறுவார்கள். அது தீயவைத்தான் தளரும், ஒன்றும் பெருசாக பாசிட்டிவ் கொடுத்துறாது. அதனால் அந்த நம்பிக்கையை உங்கள் மேலே இன்னும் ஓவர் கான்ஃபிடென்ட் வச்சு உங்களுடைய தொழிலை நீங்கள் பார்க்கலாம். பட் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி காணுவீங்க. ஆனால் தொழிலில் அதிக இடைஞ்சல்கள், ஸ்ட்ரெஸ்கள் வரத்தான் செய்யும், கொடுக்கத்தான் செய்வார். அதை நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அதில் மாற்ற முடியாது. சரியா? தனுர்ராசி என்பர்கள் இந்த சனியினுடைய தாக்கத்திலிருந்து எப்படி சார் நம்ம பாதுகாக்கலாம்? ஏதாவது ஒரு ஐஃபை மாதிரி ஒரு சின்ன குழு கொடுத்தீங்கன்னா நாங்களும் பயிற்சிக்கோமில்ல சார். நிறைய பேர் சொல்கிறாங்க, நீங்களும் சொல்லிட்டு போங்களேன் அப்படின்ற மாதிரி கேட்குறது எனக்கு தெரியுது. பட் இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சி நான் என்றைக்குமே எல்லா வீடியோஸ்லையும் பாருங்கள், வாழ்வியல் கர்மா, வாழ்வியல் பரிகாரம், மனிதனை மனிதன் சார்ந்து வாழக்கூடிய இந்த கலியுகத்தில் மனிதனை மனிதன் நேசியுங்கள், இன்னொரு மனிதன் இன்னொரு பிற ஆன்மாக்களுக்கு உதவி செய்யுங்கள். இந்த உதவிகள் செய்யும் பட்சத்தில் அந்த ஆன்மாவின் முன்னாடி நீயே கடவுளாக மாறிட போகிற. பட் அந்த ஆன்மா சந்தோஷப்படும்படியான நிகழ்வுகளை நீ நிகழ்த்தினால் சனி பகவான் மிகப்பெரிய ஒரு ஆனந்த கடலில் நீந்தாடுவார். உங்களுக்கு ஏன் சார் கஷ்டம் கொடுக்க போகிறாங்க? கண்டிப்பாக கஷ்டம்ன்றது வராது.
உடல் முடியாதவர்கள், தன்னுடைய இயலாமையாக இருக்கிறவர்கள், அப்போ தன்னால் உழைக்க முடியாதவர்கள், இப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் போயிட்டு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக புத்தக தானம் பண்ணுங்க. கல்வி செல்வத்தை கொடுங்கள். ஆமாம், கல்வியை கற்றுக் கொடுங்க. இலவச கல்வியை கொடுங்கள். ஆமாம், யாராவது ஒரு பிள்ளையை படிக்க வைங்களா சார், கண்டிப்பாக அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிதுன்னா அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சியினுடைய பாதிப்பு உங்களை தாக்காது. மிகப்பெரிய அளவில் உங்களுடைய குடும்பம் வளரும். வாழ்க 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 வாழ்க.